வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நம்ம தோட்டத்தில் வச்ச மாட்டு பொங்கல் மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு பொங்கலை பார்த்துட்டு போயிடலாம். வீட்டு வாசலில் எல்லா பழங்கள், தேங்காய், கரும்பு, பானையெல்லாம் வச்சு அழகாக ஒரு கோலத்தை போட்டாச்சு. ஒரு கோலத்தை போட்டு முடித்தோன்னா இப்போ நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு அழகாக ரெண்டு அடுப்பை செட் பண்ணியாச்சு. ஒன்று வெண் பொங்கலுக்கு, இன்னொன்று சர்க்கரை பொங்கலுக்கு. ஃபஸ்ட்டு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலான்னு சர்க்கரை பொங்கல் பானையை முதல்ல வச்சு ஒரு போஸை கொடுத்தாச்சு. அடுத்து வெண்பொங்கல் பானையை வச்சுட்டு அதுக்கும் ஒரு போஸை கொடுத்தாச்சு. பொங்கல் பானையை வச்சோன்னே அடுப்பை பற்ற வச்சாச்சு. பால் பொங்குற நேரத்தில் அப்படியே எல்லாரும் ஒரு குரூப் ஃபோட்டோவை எடுத்துட்டோம். அப்படியே எங்கிட்டு ஓடி வந்து பார்த்தா பால் பொங்க போகுது.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
சங்கரம் பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், சங்கரம் பொங்கல்,
சங்குங்க.
பட்டிப்பழகி பெருக, பொங்கலோ பொங்கல்.
பால்பானை பொங்க பொங்க, ஸ்ரீதேவி நின்று விளங்க.
பொங்கலோ பொங்கல்.
ஒரு வழியாக பால் நல்லா பொங்கிருச்சு. பால் நல்லா பொங்கினோன்னே அரிசியை இங்கிட்டு மூணு பக்கம் அங்கிட்டு மூணு பக்கம்னு சுற்றி போட்டாச்சு. நல்லா சங்க ஊதியாச்சு. நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை போட்டு வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெய் வெண்பொங்கல்லையும் சர்க்கரை பொங்கல்லையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டியாச்சு. அடுத்து என்ன, பொங்கலை இலையில வச்சு சாமிக்கு படைச்சு பூஜை பண்ணி திருஷ்டி சுற்றுறது தான். வீட்டு பொங்கல் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அப்படியே நேராக தோட்டத்துக்கு போய் மாட்டு பொங்கல் வச்சிடலாமா? மாட்டு பொங்கலுக்கு க்யூட்டாக குட்டியாக மாட்டோட ஃபேஸ் மட்டும் போட்டு ஒரு கோலத்தை போட்டாச்சு. அப்படியே நம்ம செல்ல மாட்டுக்குட்டிங்களை எல்லாரையும் குளிப்பாட்டி பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. எல்லாரையும் குளிப்பாட்டி மேக்கப் போட்டு முடித்தோன்னே நம்ம பொங்கலுக்கு தேவையான ஐட்டம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம போன மாட்டு பொங்கல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம எப்போவுமே வேப்பாத்தாள் கிட்ட தான் பொங்கல் வைப்போம். இந்த வாட்டியும் அதே மாதிரி வேப்பாத்தாலை அலங்காரம் பண்ண போகிறோம்.
வேப்பாத்தால பயங்கரமாக அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பொங்கல் பானை வைக்கிறதுக்காண்டி செங்கல் வச்சு அடுப்பு கட்டியாச்சு. சுற்றி வாழை மரம் மா இலையெல்லாம் தொங்க விட்டாச்சு. இப்போ பானையை வைக்க போகிறோம். பானையெல்லாம் வச்சாச்சு, பால்லாம் ஊற்றியாச்சு. பால் பொங்க போகுது. பால் சூப்பராக பொங்கிருச்சு. எல்லா பக்கமும் பொங்குனதில் அடுப்பே அணைஞ்சிருச்சு. பொங்கலை ரெடி பண்ணிட்டோம். பொங்கலை ரெடி பண்ணி நம்ம வேப்பாத்தாளுக்கு படைச்சிட்டு ஒரு பூஜையை போட்டுட்டு அப்படியே நம்ம பொங்கலை நம்மளோட கண்ணுக்குட்டிங்க எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். நம்ம ஃபேமிலியில் சங்கூதுறதுல நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்கப்பா. நல்லா தீர்த்தத்தை எல்லா மாடுங்களுக்கும் தெளிச்சாச்சு. அடுத்து பொங்கல் ஊட்டுற டைம் வந்துடுச்சு.
காக்கரத்தா பூத்திருச்சே, கண் திறந்தே சூரியன் தான் பார்த்திருச்சே. காட்டு கட்ட கூட்டு வச்சே, சேவலெல்லாம் கூவுதம்மா கூத்தடிச்சே.
ஆனால் நம்ம கண்ணுக்குட்டி இருக்கே, இந்த சக்கரை பொங்கலை சாப்பிட கூட வாயை திறக்க மாட்டேங்குது. நல்லா தானே இருக்குது.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
மஞ்சரட்டு பார்க்காம மாட்டு பொங்கலை எப்படி முடிக்கிறது? நம்ம ஊரில் குட்டியாக ஒரு மஞ்சரட்டு நடக்கும், அதையும் போய் பார்த்தாச்சு. ஆனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்பவே சிம்பிளாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.